இறைவனுக்கு வணக்கம். மீண்டும் 7ஆம் பகுதியிலும் 8ஆம் பகுதியிலும் தொடரக்கூடிய புஷ்பங்களின் தொடர்ச்சியான பூஜைகள் சம்பந்தமாக இதில் தெளிவாக என்னென்ன பூக்கள் என்று விரிவாகவும் தெளிவாகவும் கூற உள்ளோம். இவற்றில் புன்னைப்பூ, மந்தாரை மலர், மாதுளை மலர், மகிழ மலர், வெட்டிவேர், பாதிரி மலர், தும்பைப்பூ, ஊமத்தைம்பூ, செண்பக மலர், மாம்பூ, தாளம்பூ, முல்லை, கொன்றை, எருக்கம்பூ, செங்கழுநீர்பூ, செவ்வந்தி, வில்வம்பூ, அரளி, முல்லை, பவளமல்லி, ஜாதி மல்லி இவற்றை வச்சும் சொல்லப்படுகிறோம்.